ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி தை இருபத்தி ஒம்பது நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வந்து வரப்போகுது. ஸோ அன்னைக்கு வந்து நம்ம வந்து முருகப்பெருமானுக்காக இந்த மந்திரங்கள், நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களை நூற்றி எட்டு முறை சொன்னோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த விதமான வேண்டுதல்களாக இருந்தாலும் கட்டாயமாக அன்றைக்கே நிறைவேறுவதை வந்து நம்மளால் வந்து கண்கூடாக பார்க்க முடியும். அது என்ன விதமான மந்திரங்கள், இன்னும் என்னென்னலாம் செய்யலாம் சொல்லிட்டு நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது வந்து நம்மளோட சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வந்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வருது. இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து நாற்பத்தி ஒரு நாட்கள், நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி மூணு, இருபத்தி ஒன்றுன்னு விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்மளோட தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். இனிமேல் நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக வந்து வரப்போகுது. அன்னைக்கு வந்து முருகப்பெருமானுக்கு வந்து ஒரு சிறப்பான நாள்னே சொல்லலாம். முருகப்பெருமானை எல்லோருமே வந்து கொண்டாடக்கூடிய ஒரு நாள், முருகப்பெருமானுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இந்த தைப்பூச திருநாள் வந்து கொண்டாடப்படுது. தை மாதம் வரக்கூடிய அந்த பூச நட்சத்திர வேலையை வந்து நம்ம வந்து இந்த தைப்பூசமாக வந்து கொண்டாடுறோம். அன்றைய நாட்களில் வந்து நிறைய பேர் வந்து அவங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறியதற்காகவும் இனி வைக்க போகிற வேண்டுதல்களுக்காகவும் அலகு குத்துறது, காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. பாத யாத்திரை போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. நிறைய பேர் மாலைகள் அணிந்திருப்பீங்க. ஸோ இந்த நிறைய பேர் வந்து விரதம் இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே உங்களோட வேண்டுதல்களை வந்து நம்மப்பன் murugan வந்து நிறைவேற்றி தரணும்னு சொல்லிட்டு நம்மளும் சேர்ந்து அவர்கிட்ட வந்து வேண்டிக் கொள்ளலாம். ஸோ வந்து முருகப்பெருமானுக்கு வந்து அன்றைய தினம் வந்து நீங்கள் வந்து என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய தினம் முழுக்க நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். அதே மாதிரி உங்களால் என்ன மாதிரியான பூக்கள் வைத்து அலங்காரம் செய்ய முடியுதோ அந்த மாதிரியான அலங்காரங்கள் நீங்கள் வந்து முருகரோட படத்துக்கோ இல்லை சிலைகளுக்கோ செய்து கொள்ளலாம். அதே மாதிரி சிலைகள் வச்சுருக்கிறவங்க, வேல் வச்சுருக்கிறவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அன்னைக்கு வந்து அபிஷேகங்கள் செய்யணும். உங்களால் என்ன எத்தனை அபிஷேகங்கள் செய்ய முடியுதோ அதை வந்து செய்யணும். பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பஞ்சாமிர்தத்தில் அபிஷேகம், சந்தனம், குங்குமம், விபூதி, இந்த மாதிரி என்ன பொருட்கள்னால உங்களுக்கு எத்தனை அபிஷேகம் செய்ய முடியுதோ அத்தனை அபிஷேகங்கள் நீங்கள் வந்து கட்டாயமாக செய்ய வேண்டும். அதுக்கப்புறமா நெய்வேத்தியங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு பிடித்த உணவுகளாக வந்து செய்து வைக்கணும். அப்படி எதையுமே வைக்க முடியல அப்படின்னா ஒரு டம்ளர் பால் ஆச்சும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வைக்கணும். இல்லை பச்சை தண்ணீர் கூட கண்டிப்பாக வைக்க வேண்டும். ஏதாவது ஒன்று நெய்வேத்தியமாக கட்டாயமாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அன்னைக்கு ஃபுல்லாகவே அனுதினமும் முருகனையே நீங்கள் வந்து நினைத்து ஓம் முருகாங்கிற நாமத்தை வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கணும். அப்புறம் என்னென்ன மாதிரியான நாமங்கள் வந்து நம்ம வந்து சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்கங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து நூற்றி எட்டு முறை வந்து சொல்லணும். நூற்றி எட்டு முறை எப்படி நாங்கள் வந்து கணக்கு வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூக்களை கொண்டு நீங்கள் வந்து நூற்றி எட்டு முறை முருகப்பெருமானுக்கு சொல்லி சொல்லி அந்த நாமத்தை வந்து நூற்றி எட்டு முறை சொல்லலாம். இல்லை வந்து நூற்றி எட்டு முறை எழுதலாம். உங்களோட வேண்டுதல்கள் என்ன இருக்குதோ அதை வந்து கேட்டுட்டு நீங்கள் வந்து இந்த ஒரு மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். இல்லைங்க ஆறு முறை சொல்கிறேன், இருபத்தி ஒரு முறை, நூற்றி எட்டு முறை சொல்லும்போது உங்களோட வேண்டுதல்களுக்கான முழு பலன்களையும் நீங்கள் வந்து பெற முடியும். அதுக்கப்புறமா ஆறு அகல் தீபம் வந்து சர்க்கோண கோலம் போட்டு நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து வைக்கணும். நெய் தீபமாக ஏற்றுவது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இல்லாட்டி நல்லெண்ணெய் தீபம் கூட ஏற்றலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. காலையிலேருந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அப்புறம் வந்து மதிய வேளையில் முருகப்பெருமான் அந்த சன்னதியில் தரக்கூடிய அந்த பிரசாதங்களை வாங்கி சாப்பிட்டுட்டு உங்களோட விரதத்தை வந்து நீங்கள் வந்து முடிக்கலாம். அதே மாதிரி அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு கோயிலில் இரண்டு அகல் தீபமாவது ஏற்றிட்டு வாங்க. கட்டாயமாக உங்களோட வேண்டுதல்களுக்கான முழு பலன்களையும் நீங்கள் வந்து பெற முடியும். அதே மாதிரி உங்களால் முடிந்தது அப்படின்னா அபிஷேகத்திற்கு ஏதாவது பொருளோ இல்லை எண்ணெயோ எலுமிச்சை பழமோ இல்லை வந்து அகல் விளக்கோ இந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்க. யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்க முடிஞ்சால் சாப்பாடு வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நற்பலன்களை கொடுக்கும். நம்ம வந்து அன்னைக்கு வந்து கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், கந்தர் அனுபூதி, கந்தர் கவசம், அப்புறம் வந்து என்னென்ன முருகர் நாமங்களும் மந்திரங்களும் பாடல்களும் உங்களுக்கு வந்து தெரியுதோ அதெல்லாம் நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து பாராயணம் செய்யலாம். முருகனுக்காக நீங்கள் வந்து வீட்டில் வந்து விரதங்கள் இருக்கலாம். அசைவம் வந்து அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து சாப்பிடவே கூடாது. ஒரு நாள் விரதம் கூட நீங்கள் வந்து இருக்கலாம். இல்லை பதினோரு நாட்கள் விரதம் இருக்கலாம். அன்னைக்கு தைப்பூசத்து அன்னைக்கு ஒரு நாள் கூட நீங்கள் வந்து முழுமையாக விரதம் இருந்தீங்க அப்படின்னா அந்த தைப்பூசம் நாற்பத்தி ஓரு நாட்கள் விரதம் இருந்ததற்கான ஒரு பலனை நீங்கள் வந்து பெற முடியும்.
கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறுவதையும் நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்க முடியும். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் அனைவரையும் நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நிச்சயமாக காப்பாற்றுவார். இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.